Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், கொஞ்சம் தமிழ் தலைவாசை பற்றி பேசலாமா? ஆமாம், என்ன பேச போகிறேன்? எஸ், ஏன் நம்ம பதினோராவது இடத்துல இருக்கோம்னு. யா, தோற்று போயிட்டே இருக்கோம் அப்படிம்பீங்க. அது கரெக்டு தான். தோல்விக்கு காரணங்கள் இருக்கணும் இல்லையா? ரைட், ரைடர் ஃபெயில் ஆனாங்க மெயின். ஆமாம், ரைடர் கிரிக்கெட்டில் ரன் எடுத்தால் தானே போலர் நிறுத்த முடியும். ரன்னே நூற்றி நாற்பது ஆல் அவுட் ஆனிங்கன்னா தோற்று தான் போனோம். டெஸ்ட் மேட்சை சொல்கிறேன். அது மாதிரி தான் இதுவும். ரைடர் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ எட்டு ரைடரை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். சரியாக பர்ஃபார்ம் பண்ண பண்ணல பண்ணல. அதுக்கு என்ன காரணம்னு என்னோடய ஒப்பீனியனை சொல்கிறேங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் இல்லை சார் காரணம், அதுதான் காரணம், இதுதான் காரணம் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ரைடு எந்த அளவுக்கு முக்கியம்னா, இப்போ பாருங்கள், இந்த நடக்கிற டோர்னமெண்ட்டில் எல்லாருமே கிட்டத்தட்ட ஏழு மேட்ச் எட்டு மேட்ச் விளையாட்டாங்க. டாப் ஃபைவ் பார்த்தீங்கன்னா மணிந்தர் சிங் செவன்ட்டி எயிட். இவரை ரை நம்ம வந்து ஆப்ஷனில் எடுக்கலான்னு நான் மூணு மாதம் முன்னாடி சொன்னேன். ம் எடுக்கலையே. பவன் ஷராவத் எழுபத்தாறு பாயிண்ட். அவர் டீம் பன்னெண்டாக இருந்தாலும் அவர் எழுபத்தாறு பாயிண்ட் எடுத்து நிற்கிறார் மேலே. அஞ்சு வாட்டி சூப்பர் டென்னு நினைக்கிறேன். அப்புறம் Arjun Deshwal seventy six, Surender Gill seventy five, Naveen Express injured வேறு அவர் இவ்வளோ அறுபத்தி ரெண்டு. ஸோ இந்த டாப் ஃபைவ்ல நம்ம இல்லவே இல்லையே. அப்புறம் எங்கேருந்து நம்ம ஜெயிக்கிறது மேட்சஸ்ஸு? அண்ட் வேற நம்ம ஃபஸ்ட்டு டாப் எட்டாவது பொசிஷனில் தான் நம்ம பிளேயர் இருக்காங்க. அஜிங்க்யா பவார் ஐம்பத்தேழு பே பாயிண்ட் எட்டு மேட்ச்சில். இவ்வளோக்கு ஒரு second raider suppose to be main raider நமக்கு நரேந்தர் தான். செகண்ட் ரைடரே மேலே இருக்காருன்னா அதுக்கு காரணம் இருக்குது. என்ன காரணம்னு நான் சொல்கிறேன் லைனாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினாறாவது இடத்துல தான் நம்ம நரேந்தர் இருக்கார், நாற்பத்தேழு பாயிண்ட் ஏழு மேட்ச்சில். முப்பத்தஞ்சாவது இடத்துல இமான்ஷு நர்வால் பதினாலு பாயிண்ட்டு மூணு மேட்ச்சில். நாற்பதாவது இடத்துல இமான்ஷு சிங், நம்மகிட்ட நிறைய இமான்ஷு இருக்காங்க, அதில் இவர் ஒருத்தர் பத்து பாயிண்ட் அஞ்சு மேட்ச் விளையாடி. அப்புறம் ஜத்தின் நாற்பத்தி நாலாவது எட்டில் இடத்துல எட்டு பாயிண்ட் அஞ்சு மேட்ச்சில். நிதின் சிங் ஃபிஃப்டி ஃபிஃப்டியத் பொசிஷன் அவருக்கு எட்டு பாயிண்ட் மூணு மேட்ச்சு. நம்ம மாசான முத்து அறுபத்தி எட்டாவது இடத்துல ஒரே ஒரு பாயிண்ட் மூணு மேட்ச் விளையாடி. ஸோ இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் இருந்தால் எங்கேருந்து ஜெயிக்கிறது? ஸோ அப்போ ஸ்ட்ரைட்டாகவே ரைடரை குறை சொல்கிறியான்னு அப்படின்னு கேட்பாங்க. நான் ஸ்ட்ரைட்டாகவே ரைடரை குறை சொல்லலை, அது அவங்கள ட்ரெயின் பண்ணுறவங்கள தான் குறை சொல்கிறேன் நான். சரி, நரேந்தர் பார்த்தீங்கன்னா அஜிங்க்யா பவார் நூற்றி பத்து ரைடுக்கு மேலே எடுத்துட்டாரு. நரேந்தர் எண்பது ரைடுக்கு மேலே. இது வரைக்கும் நான் சொல்கிறேன் அப்ராக்சிமேட்லாம் இந்த எட்டு மேட்ச்சில். இமான்ஷு சிங் இருபத்தஞ்சுக்கு மேலே, இமான்ஷு நர்வால் முப்பதுக்கு மேலே, ஜத்தின் இருபதுக்கு மேலே, மாசான முத்து ஏழு ரைடு தான் எடுத்தார், அல்லு சதீஷ் அஞ்சு ரைடு தான் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். இதுதான் இது வரைக்கும் நடந்த இது விஷயங்கள். சி, நீங்கள் வந்து சரியான பிளேயரை சரியான இடத்துல ப்ராப்பராக யூஸ் பண்ணணும்னா எங்கேருந்து பர்ஃபார்ம் பண்ண முடியும்? இங்கே பேருக்கு தான் நான் எட்டு மேட்ச் ஏழு மேட்ச் சொல்கிறேன். யாருமே ஃபுல் மேட்ச் விளையாண்ட மாதிரி எனக்கு தெரியல. இந்த மேட்ச் ஃபுல்லாக விளையாண்டார் சார்னு யாராவது சொல்ல முடியுமா? இல்லையே. ஸ்டார்டிங் செவனில் போட்டு பத்து நிமிஷத்துலாம் நரேந்திர திருப்பி வெளில கூப்பிட்டாரு. நீங்கள் எப்படி அந்த மாதிரிலாம் பண்ணலாம்? அவர் ஒருத்தர் மேலே நம்பிக்கை வச்சா கோ த்ரூ. போன சீசன் நம்பர் டாப் ஃபைவ்ல இருந்தார் நரேந்திர, இரநூத்தி நாற்பத்தஞ்சு பாயிண்ட் என்னமோ.
யங் வேறு, எனர்ஜெட்டிக்கு. அப்போ இந்த ஒன்றுமே இல்லாதப்ப இரநூத்தி நாற்பத்தஞ்சு. அப்போ இந்த மூணு மாதமாக ட்ரெயின் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்கள்? ட்ரைனிங் கொடுத்து இன்னும் பெட்டராக இருக்கணும், மோசமாலாம் ஆகிட்டு போகுது. என்ன காரணம்? ஏன்னா நம்பிக்கை கொடுக்கல. You have to give confidence. Confidence ரொம்ப முக்கியம் ஒரு பிளேயருக்கு. எந்த விதத்துலையும் நம்ம எக்ஸாம் எழுத போகும்போதே நிறைய படித்தாலும் கான்ஃபிடென்ட்டாக போனோம். நான் கண்டிப்பாக போகும்போதே டபுள் மைண்டடாக போனால் ஒன்றும் போக முடியாது. ஸோ நம்ம ரைடர் அனுப்பும் போதே நம்ம இருப்போமா இல்லையா, அடுத்த மேட்ச்சில் இருப்போமையா, பத்து பத்து நிமிஷம் தான் இருப்போமா, பதினஞ்சு நிமிஷமாக தான் இருக்கும்னா மேட்ச்சில் எங்கேருந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அப்புறம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் உட்காந்து ஸ்ட்ரைட்டாகவே ப்ளேம் பண்ணுறது, நரேந்தர் கேட்ச் இன்னைக்கியா, அஜிங்கிய பவர் கேட்ச் ஓகேயா இப்படின்னு நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே பிளேயரை சொன்னால் நீங்கள் அவங்க தப்பு பண்ணிட்டார், நரேந்தர் தப்பு பண்ணார், ஜத்தின் தப்பு பண்ணார்னா தப்பை திருத்தறது தானே நீங்கள் இருக்கிறீங்க, ஏன் திருத்தல? அப்போ மேட்ச்சில் பார்த்தா தெரியணுமா தப்பு பண்ணுறாங்கன்னா? அப்போ ப்ராக்டிஸில் என்ன நடந்துகிட்ருக்கு? வெறும் ப்ராக்டிஸை நானே அப்ரிஷியேட் பண்ணியிருந்தேன். பிரமாதமான மெத்தட் யூஸ் பண்ணுறாரு போன மாதம் சொல்கிறேன். பேஸ்பால் விளாடுவாங்க, கிரிக்கெட் பால், ஃபுட்பால் வச்சுட்டு கிரிக்கெட் மாதிரி விளையாடுறது, ஓடுறது, ஓடியாடுறது, ஸ்விம்மிங்கு, ஜம்பிங்கு, ஏன்னா ஓடி பிடிச்சி விளையாடுறது, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா இருக்க மெத்தடுன்னு பார்த்தா ஒன்றும் அவுட்புட்டில் இல்லையா? நீங்கள் கன் அட்லீஸ்ட் ஒரு ரைடரானு த்ரூ அவுட் விளையாட வச்சிருக்கணும். எல்லா மேட்சும் இந்த ரைடர் இருக்காருப்பா, இந்த செகண்ட் ரைடர் தேர்ட் ரைடர் வேணால் நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறேன்னு. நீங்கள் மற்ற டீம்லாம் பாருங்களேன், பர்தீப் நர்வாலே கூட அவர் சரியா இல்லைன்னு சுரேந்தர் கில் மேலே போயிட்டு இருக்காரு. ஆனால் எல்லா மேட்சும் விளையாண்டாரு சுரேந்தர் கில். மணிந்தர் சிங் எல்லா மேட்சும் விளையாண்டாரு. இப்போ பவன் ஷெராவத் எல்லா மேட்சும் விளையாண்டாரு. இதுதான் மெயின் டிஃப்ரென்ஸ். நவீன் எக்ஸ்பிரஸ் கையில் கட்டு போட்டுலாம் வந்து விளையாண்டாரு. நீங்கள் நல்லா இருக்கிற பிளேயரை வந்து கான்ஃபிடன்ஸ் கொடுக்காம வெளில அனுப்பிச்சிட்டிங்கன்னா இன்னும் திடீர்னு ஒரு ஃபைவ் பாயிண்ட் ரைட் எடுத்துருக்கலாம். சிக்ஸ் நேற்று இப்போ யாரோ ஒருத்தர் எடுத்தார்ல, நமக்கு எதிராக தான் எடுப்பாங்க எல்லாரும். நம்ம போன சீசன் இவர் எடுத்தார், இப்போ அஜிங்க்யா பவார். அது மாதிரி இதான் ஒரு அஞ்சு பாயிண்ட் ரைடு ஆறு பாயிண்ட் இருந்தால் மூணு மேட்ச் இன்னும் ஜெயிச்சிருப்போமே. டிஃப்ரென்ஸ் ஒன்றும் அவ்வளோ ஹியூஜ் இல்லையா? கடைசி அஞ்சு நிமிஷத்தில் தோத்தது தானே நிறைய விஷயம். Specially Masana Muthu Allur Satish, they are brilliant players. அவங்கள பற்றி சொல்லலையா யாரும்? இவங்ககிட்ட வீடியோ ஒன்று போட்டு காட்டலையா? யுவா கபடி சீரீஸில் டாப் பர்ஃபார்மன்ஸ் இவங்கெல்லாம். விளையாட தெரியாதவங்க இல்லை. சுதாகர் அளவுக்கு இவங்களும் ஈக்குவலி குட். நீங்கள் சான்ஸ் கொடுக்காம கொடுத்த சான்ஸ்லையும் நீங்கள் ஏழு அஞ்சு ரைடு மூணு ரைடுன்னு கொடுத்தீங்கன்னா எங்கேருந்து பர்ஃபார்ம் பண்ணுறது? ஆ ஸோ கான்ஃபிடன்ஸ் இல்லைன்னா எங்கேருந்து டோட்டலாக இப்படி தான் கொலாப்ஸ் ஆகும். பத்து நிமிஷத்துக்கு மட்டும் அனுப்புறீங்க, இனஃப் சான்ஸ் கொடுக்கல. இனஃப் சான்ஸ் கொடுத்து உன்னால் முடியும் தம்பின்னு சொல்லி தானே அனுப்பணும். அதை விட்டுட்டு போயிட்டு ரெண்டே நிமிஷத்தில் திரும்பி வா, மூணு நிமிஷம் திருப்பி வான்னா டவுட்ஃபுல் தான் இருக்கும் ப பிளேயர் மேலே. பிளேயரே நம்பிக்கை இப்போ இழந்துருவாங்க, ஓ நம்ம சரியில்லை பெருக்கு, அதனால தான் நம்மளை அனுப்பலைன்னு. ஆல் சிமிலர் ரைடர்ஸ்னு வேறு சொன்னார் ஒரு கோச் இதில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். எப்படி சொல்லலாம் நீங்கள் அந்த வார்த்தையை? அப்போ என்ன நினச்சிட்டு இருப்பாங்க? இப்போ மாசான முத்தாகட்டும், சதீஷ் ஆகட்டும், Selvamani எங்கன்னே தெரியல, ஆளே காணும். ஒரு மேட்ச் கூட விளையாட வைக்கல. ஜத்தின்னு நிதின் சிங் கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு வருது. ஓ நம்ம எல்லாம் சிமிலர் ரைடர் பேருக்கு அப்படின்னு தானே நினைப்பாங்க. அப்போ எதுக்கு எடுத்தீங்க ஆப்ஷனில் சிமிலர் ரைடு? பேசாமல் பவனை ரீட்டைன் பண்ணியிருக்கலாம்ல. நான் முதலே சொன்ன ரீட்டைன் பண்ண மாட்டாங்க, because Narendranath Singh power perform பண்ணுவாங்க. பர்ஃபார்ம் பண்ண உடலையே கயிறு கட்டி பிடிச்சி ஈத்து வச்சுக்கிட்டு அமிச்ச மாதிரி இருக்குது. பத்து நிமிஷம் கழிச்சு சர்றன்னு இழுக்கிற மாதிரி பொம்மலாட்டம் மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. இது it is not fair. பிளேயரை ஒண்டி ப்ளேம் பண்ணி நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அனூப் அசிஸ்டன்ட் கோச் இருக்கார். கோச் கார்னரில் வந்து சத்தம் போட்டு நான் சொன்னதை கேட்கல, நான் சொல்ல தான் முடியும், நான் விளையாட முடியாதுன்னு சொன்னால் you you have to give. இருக்கிற மற்ற பதினாலு மேட்ச் இருக்குது, அதில் வேணும் ட்ரை பண்ணுங்கப்பா.
தோ வெற்றி தோல்வி சகஜம். Fight and go. Enough chance கொடுத்தா தான் ஓகே. கண்டினியூஸாக சான்ஸ் கொடுத்தோம்பா, நீ சரியில்லை, உன்னை நவுத்திடுறேன், அதை சொல்கிறத விட்டுட்டு இந்த டாப் ஃபைவ்ல இருக்கவங்க அத்தனை பேரும் ஃபுல் மேட்ச் விளையாண்டு நடுவில் அவுட் ஆகி போகிறது வேறு விஷயம். நவீன் எக்ஸ்பிரஸ் இன்ஜூரி ஆகி போகிறது வேறு விஷயம். That is not in our control, யாரோட கண்ட்ரோல்லையும் இல்லை அது. ஆனால் விளையாடுறவங்கள நீங்கள் proved and tested and proved. Narender இரநூத்தி நாற்பது point, Ajinkya Pawar more than one fifty point போன சீசன், கேப்டன் மெட்டீரியல் வேலை. Coming back to captaincy, captaincy நீங்கள் எதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ரெண்டு வைஸ் கேப்டன் அனௌன்ஸ் பண்ணீங்க? அப்படி இருக்கும்போதே ஒருத்தர் ஒருத்தர் த பிரச்சனை வராதா? நேற்று அஜிங்க ஒரு மேட்ச்சில் சாஹில் குலியா கேப்டன், ஒரு மேட்ச்சில் அஜிங்க்யா பவார் கேப்டன், ஒரு மேட்ச்சில் ரெண்டு பேருமே இருக்காங்க, ஒரு மேட்ச்சில் சாகரா காணும். இன்னும் இந்த மாதிரி chop and changing chop and changing பண்ணால் எந்த ஒரு ஸ்போர்ட்ஸும் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. கஷ்டம்தான், மோரல் தான் உடஞ்சிரும். எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க பசங்க, அந்த அளவுக்கு ஷேட்டர் ஆயிருக்கு இப்போ பசங்களோட கான்ஃபிடன்ஸ். கான்ஃபிடன்ஸ் கொடுக்கறது தானே நீங்கள் பாதி பிளேயரை ஃபுல் பிளேயர் ஆக்குறது கோச்சு. இங்கே ஃபுல் பிளேயரை அரை பாதி பிளேயரை ஆக்கி வச்சுருக்கோம். யாரை பள்ளி பழி சொல்கிறது? சும்மா ஒரு சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போட்டால் மட்டும் போதுமா? நாங்கள் அப்படி இப்படி ஊக்கும் கிக்கும்னு. You have to show அந்த ஃபீல்டு. நல்லா தெரியும் அஸ்வன் குமாருக்கும். என்னை வர நிறைய பேர் திட்டினீங்க, அவர் எவ்வளோ பெரிய கோச் தெரியும். நான் இப்போ ஒத்துக்கிறேன், எவ்வளோ பெரிய கோச்சு தவறு பண்ணும்போது தான் கோவம் வருது. ஒன்றுமே தெரியாத சரி அவரே புதுசுப்பா கோச்சுன்ட்டு போயிடலாம். இந்த மாதிரி கோச் எப்படி இந்த மாதிரி தவறுகள் பண்ணலான்னும் போது தான் அத்தனை டிசப்பாயின்மெண்ட். கண்டினியூஸாக நாலு நாள் மேட்சுக்கும் பசங்க போயிருக்காங்க மேட்ச் பார்க்கறதுக்கு, ஃபேமிலியோட குழந்தைங்களோட. கிரவுண்டில் சொல்கிறேன் மேட்ச் பார்க்க. நம்ம ஹோம் கிரவுண்டில் ஒரு மேட்ச் நீங்கள் ஜெயிக்கலன்னா திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருந்தேன், ஹோம் மேட்ச்சில் சான்ஸ் கொடுப்பா மாசான முத்து, அல்லூர் சதீஷ், செல்வமணிக்கலாம், செல்வமணியான எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் விடுங்க, அப்போ தான் அவங்க கான்ஃபிடன்ஸ் வரும்னு. திடீர்னு கொண்டு போய் நோய்டாலேயோ டெல்லிலையும் மும்பையிலையும் விட்டு அவங்க ஹிந்தியில் சத்தம் போட்டுட்டு இருக்கும்போது என்ன புரியும்? இப்போ பிரச்சனை மீன்ஸ் கான்ஃபிடன்ஸ் தான் ஷேட்டர் ஆகும். இங்கே பாருங்கள், எதிர் இதில் அபினேஷ் நடராஜன்லாம் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க புனேரி பல்டன் மேட்ச் முடிஞ்சோன்னே. ஒரு நேயர் நமக்கு போட்டிருக்காரு, அதை பற்றி பேசுங்க சார்ன்ட்டுன்னு. அந்த அளவுக்கு அவங்க ரெஸ்பெக்ட் மரியாதை, ரெஸ்பெக்ட் மரியாதை இந்த சென்ஸ் நான் வந்து உங்களை வாங்க போங்க அப்படிலாம் சொல்ல சொல்ல மீன்ஸ் கேம் ரெஸ்பெக்ட்டுங்கிறது கேமில் வந்து ஒரு நம்பி அனுப்புறது தான். எங்கே ஷேட்டர் ஆச்சு அந்த நம்பிக்கை? பத்து நிமிஷத்துக்குன்னு ஒரு பிளேயர் வச்சிங்கன்னா இப்படி தான் ஆகும். இவங்க அவங்கள காட்டுவாங்க, அவங்க இவங்களை காட்டுவாங்க, இவங்களை காட்டுவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் ப்ளேம் கேமிங் பண்ணுறதுனால நத்திங் ஹேப்பன். நீங்கள் நம் உங்களை மாதிரி ஃபேன்ஸை தான் டிஸ்டர்ப் ஆகிறீங்க. நிறைய பேர் நம்ம பார்க்க மாட்டோம் சார் மேட்ச் இன் பண்ணிங்க. உங்களுக்கு நான் சொல்கிறது தான், பிளேயர்ஸ் வருவாங்க போவாங்க, game should move on, sports should move on. ஒரு கவாஸ்கர் போனால் ஒரு சச்சின் வந்தார், சச்சின் போனால் கோலி வந்தார், கோலி போனால் அடுத்தது இன்னொருத்தர் கில் வருவார், சாய் சுதர்ஷன் வருவார். இப்படி தான் கேம் will move. அதுக்காக தோத்தோன்றதுக்காக ஃபைட் பண்ணி தோக்குறாங்களா? Very good. இத்தனை பேரில் யாருமே ஃபுல் மேட்ச் விளையாண்டதா எனக்கு தெரியல. ஃபுல் சொல்லுங்கள் பார்ப்போம். எதிர் டீம் அவுட் பண்ணுறது வேறு, நம்மளே அவுட் பண்ணி கூப்பிட்டு வச்சுக்கிட்டு எங்கேருந்து பெர்ஃபார்ம் பண்ணுறது? ஸோ அதான் ஸ்டாட்ஸோடு உங்களுக்கு சொல்கிறேன், இதுதான் நடந்ததுன்னு. தப்பை திருத்துறது தான் கோச்சோட வேலை. தப்பை சு திரும்ப திரும்ப வந்து ப்ரெஸ்ஸில் சொல்லிடுறது வந்து கோச்சோட வேலை கிடையாது. இவர் தப்பு பண்ணிட்டார் அவர், அதான் எங்களுக்கு தெரியுதா. How you will rectify next game, எப்படி அப்ரோச் பண்ண போகிறீங்க?
எல்லாமே யங்ஸ்டர்ஸ், யாருமே ஒன்றும் சின்ன பசங்க தான் எல்லாருமே. யங் லெக்ஸு, இன்னும் ஹங்க்ரி ஃபார் சக்ஸஸ், பர்ஃபார்ம் பண்ணி காட்டுறேன்னு இருக்காரு மாசான முத்து அல்லூர் சதீஷ்லாம். எல்லாரும் வெளில சத்தம் போட்டு போட்டு போட்டதுக்கப்புறம் அவர் அல்லூர் சதீஷ் ரெண்டு மூணு ரைடு எடுத்துகிட்டு திருப்பி கூப்பிட்டிங்கன்னா எந்த விதத்தில் நியாயம்? எடுத்தோடனே டெண்டுல்கரே நிறைய ஜீரோலாம் அவுட் ஆயிருக்காரு இன்டர்நேஷ்னல். அதுக்காக அவர் பேட் நூறு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. எப்படி கன்சிஸ்டண்ட்டாக சான்ஸ் கொடுத்ததுனால. நல்ல பிளேயர் தானே எடுக்கிறோம். எனிவே ஆதங்கத்தை சொல்லிட்டேன், இதுவே பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். இல்லை சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் தப்பு, இதுதான் இப்படி தான் அப்படின்னா சொல்லுங்கள். நான் தெரிஞ்சுக்கிற வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். சாஹில் குலி அவர் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, அதை நான் அப்புறமா ட்ரான்ஸ்லேட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கலாம். Thank you so much.